Hi friends, welcome to Rajini Arumugam. Superstar Rajinikanth, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பிறந்தநாளை இன்றைக்கு உலகம் ஃபுல்லாக வந்து கொண்டாடிட்டு இருக்க தீர்த்துட்டாங்க. அரசியல்வாதிலேருந்து பல விளையாட்டு வீரர்கள், சினிமா துறையிலேருந்து இப்படி ஏகப்பட்ட வாழ்த்துக்கள் பிறந்த நாள்லேருந்து அப்படியே வந்துக்கிட்டே குமிஞ்சிக்கிட்டே இருக்கு. சரி, முதல்ல வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆறிலிருந்து அறுபது வரை அனைவரையும் தன்னுடைய நடிப்பில் ஸ்டைலால் ரசிகர்களாக்கி கொண்ட அருமை நண்பர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு என் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திரையுலகில் தொடர் வெற்றிகளை குவித்து வரும் தாங்கள் எப்போதும் அமைதியோடும் மகிழ்ச்சியோடும் இருந்து மக்களை மகிழ்த்து விட விளைகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தன் வாழ்த்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தன் தனித்துவமான நடிப்பாற்றலால் உலகளாவிய ரசிகர் பட்டாளம் கொண்டாடும் பழகுவதற்கு இனிமே இனியுமே யாரும் நண்பு நண்பர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு என் இதயங்கனிந்த வாழ்த்துக்கள். மேலும் திரையுலக வாழ்வில் பொன்விழா ஆண்டில் உள்ள அன்பு நண்பர் திரு ரஜினிகாந்த் அவர்கள் இன்னும் பல ஆண்டுகள் பூரண உடல் நலத்துடன் ரசிகர்களை மென்மேலும் மகிழ்விக்க வாழ்த்துகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாஜக தலைவர் அண்ணாமலை அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தன்னுடைய வாழ்த்துல ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல வந்து மூணு தலைமுறைகளை வந்து தனது வசீகரத்துல கட்டி போட்டிருக்கும் சூப்பர் ஸ்டார் திரு ரஜினிகாந்த் அவர்கள் மேலும் பல்லாண்டுகள் நலமுடன் ஆரோக்கியத்துடன் வாழ இறைவனை வேண்டுகிறேன். அடுத்து வந்து நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவருடைய தலைவர் வந்து தன்னுடைய வாழ்த்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, எவரையும் கவர்ந்திழுக்கும் தன்னுடைய நடிப்பாற்றலாலும் தனித்துவம் மிக்க நடை உடை பாவனைகளாலும் நேர்த்தியான உடல் உடல் மொழியாலும் மக்கள் மனதை வென்று இந்திய திரையுலகை தமிழ்நாட்டை நோக்கி திரும்பி பார்க்க வைத்த திரை ஆளுமை திரைத்துறையில் நிராதிக்கத்தை உடைத்து தகர்த்து தனது ஆகச்சிறந்த நடிப்பில் அனைவரையும் தன் வசப்படுத்தி திரைவானில் மிளிரும் உச்ச நட்சத்திரம் காலங்கடந்தும் ரசிக்கும்படியான நடிப்பினை கொடுத்து மூணு தலைமுறையினரை மகிழ்வித்த ஆக பெரும் திரைக்கலைஞர், பணம், புகழ், பெயர், செல்வாக்கு என எல்லாவற்றிலும் உச்சம் தொட்டாலும் அவற்றை துளியும் தலைக்கேற்றாமல் பணிவோடும் திறந்த மனதோடும் எல்லோரையும் அணுகும் தன் நிலை என்னாலும் மாறாத பெருமகன் பெருமதிப்பிற்குரிய ஐயா ரஜினிகாந்த் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்து வந்து தாவக தலைவர் விஜய் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பேரன்புக்கும் மரியாதைக்கும் உரிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தாங்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் நீடோழி வாழ இறைவனை வாழ்த்துகிறேன் இறைவனை பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்படி வந்து ஒவ்வொருத்தவங்க வந்து அவங்கவுங்க இதில் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி வந்து பிறந்தநாள் வந்து உலகம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்ட்லேருந்து அப்படியே பிறந்தநாளை வாழ்த்து அப்படியே குமிஞ்சிக்கிட்டே தான் இருக்கு. தலைவர் வந்து எல்லாத்துக்கும் பொதுவானவரா, அப்படியே யாருக்கும் வந்து எதிரி கிடையாது. எதிரியாக இருந்தாலும் நண்பனாக்கிக்கிறாரு, அப்படிப்பட்ட தலைவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாமும் வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எத்தனை வட்டம் தெரிவித்தாலும் தலைவருக்கு சொல்றது வந்து கசக்கவா செய்யும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.